அம்மா, எனக்கு இந்த லெட்டர் ஸ்டார்ட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Because உண்மையில் இருக்கிற என்னோட அன்பு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. ஆக்சுவலி இவ்வளோ நாள் அதை பண்ண முடியல. ஆனால் இன்னைக்கே சொல்ல தோணுது, நீ தான் என்னோட அம்மா அப்பா எல்லாம். நீ சிங்கிளாக என்னை வளர்த்தியே கூட அப்போ இல்லாத ஒரு எம்டினஸ் எனக்கு இது வரைக்கும் தோணல. நீங்கள் எடுத்த சாக்ரிஃபைஸ்க்கு நான் ஃபார் எவர் கிரேட்ஃபுல். அம்மா, நான் ப்ரௌடாக சொல்வேன், நீ தான் என்னோட ஒன்லி Best Friend. நீ கிரியேட் பண்ண பாசிட்டிவ் என்வாயன்மெண்ட் தான் எனக்கு லைஃப்பில் பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது.
தாயான தாய் வரோ, தங்கரத தேறி வரோ.
என் கனவு பர்சியூ பண்ண கரேஜ் கொடுத்தது. நீ எடுத்த கஷ்டம், நீ சிந்த ஒவ்வொரு கண்ணீர்,
மூச்சு பட்டானோ மூச்சடக்கி முத்தமிட்டே, நிழலு பட்டா நோகுமுன்னு நிலவடங்க முத்தமிட்டே.
அதெல்லாம் எனக்கு ரீபே பண்ண முடியாது.
தூங்காமணி விளக்கே தூங்காம தூங்கு கண்ணே.
ஆனால் நான் ஒரு விஷயம் ப்ராமிஸ் பண்ணுறேன், உன் ட்ரீம்ஸ் ஃபுல்ஃபில் பண்ண மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுறேன். அன்புடன் Farhan.
பசுந்தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா?